கரூர் அருகே பட்டியலின மக்களுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொலை மிரட்டல் விடுத்த காங்கிரஸ் நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். அரவங்குறிச்சி தாலுகா கோடந்தூர் தெற்கு கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதி மக்களுக்கு சொந்தமான மதுரை வீரன் கோவிலை அப்பகுதி காங்கிரஸ் நிர்வாகி மெஞ்ஞான மூர்த்தி என்பவர் JCB மூலம் இடித்து அந்த பகுதியை ஆக்கிரமித்ததாக கூறப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட பட்டியலின சமூக மக்களை அவதூறாக பேசியதாக தெரிகிறது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் ஆட்சியரிடம் நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் மனு அளித்தனர்.
ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலர் பசுமைப்பேர் பாரதி, கரூர் மாவட்டத்துக்குட்பட்ட அரவக்குறிச்சி வட்டம் கோடந்தூர் தெற்கு கிராமம் கரிமபுதூர் அண்ணா நகர் பகுதியில் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே அருந்ததியர் மக்கள் ஏறத்தாழ 70 ஆண்டுக்கு மேலாக வசித்து வந்த ஆதீனம் என்கிற ஒரு இடத்தில் தற்போது நிற்கிறோம். கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ 90% பல இடங்களில் பாதிக்கப்படுவது அருந்ததியர் மக்களாக தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பூர்வீக நிலம், குறிப்பாக அருந்ததியர் மக்கள் குடியிருப்பதற்கு தன் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வது மிகவும் கடினமான ஒரு வாழ்வாதாரம் உள்ளது. சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் கடந்தும் கூட இன்றும் சொந்த மண்ணில் சொந்த பகுதிகளில் சுதந்திரம் இல்லாத இந்த மக்களுக்கு கண்டிப்பாக நீதி வேண்டும். இதை ஆதித்தமிழர் பேரவை கரூர் மாவட்டத்தின் சார்பாக கரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக இதே பகுதியில் வசிக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய பக்கத்து கிட்டத்தட்ட அருகில் உள்ள தோட்ட விவசாய நிலத்தை சேர்ந்தவர் இந்த பகுதியில் மக்கள் கூடிய ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டுக்கு முன்பாகவே இங்கிருந்து குறுகிய இடத்தில் இருந்த இந்த மக்களுக்கு இட வசதி போதாததால் அருகில் உள்ள ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் இடம் பெற்று இடம் புலம்பெயர்ந்துள்ளார்கள். இந்த இடத்தில் தற்போது ஆதீனம் என்ற முறையில் இந்த மரத்திற்கு அருகாமையில் மதுரை வீரன் என்ற வழிபாட்டு தெய்வத்தை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, இந்த பகுதிக்கு வந்துதான் அவர் எந்த ஒரு செய்திகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதில் இவர் இந்த இடத்தை பயன்படுத்தாத ஒரு காரணமாக முன்வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சில விஷக்கிருமிகளோடு இருக்கக்கூடிய ஆதிக்க சமுதாயம் இந்த மக்களை மிகவும் புறம் தள்ளி, குறிப்பாக அருந்ததியர் மக்கள் வாழ தகுதியவர்கள் என்று அவராக தான் நினைத்துக் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டு அவர்களை முழுவதுமாக முடக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த கொடுமை நீடுமானால் ஆதித்தமிழர் பேரவை கண்டிப்பாக முன்னெடுக்கும். இந்த தகவலை ஆதித்தமிழர் பேரவைக்கு தகவல் தெரிந்த பிறகு மாநில நிர்வாகி மாநில விவசாய அணியின் துணை செயலர் தோழர் பழனிசாமி அவர்களும், கூடுதலாக ஈரோடு மாவட்ட நிர்வாகி அவர்களும், கரூர் மாவட்ட நிர்வாகிகள் தகவல் அளித்த பேரில் இன்று இப்போது களத்தில் நிற்கிறோம். இதை அடுத்தபடியாக அரவக்குறிச்சி வட்டாட்சியர் அவர்களை நேரில் சந்தித்து இது சம்பந்தமாக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க கோரியும், கூடுதலாக இந்த இடத்துல என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க என்று கேட்க வந்த இந்த பூர்வீக மண்ணுக்கு சொந்தக்காரரான ஐயா பேர் என்னமா? விஞ்ஞானமூர்த்தி. இல்ல இந்த முருகன் முருகன் பிரச்சனை இருந்தா கேட்க வந்தாருங்களா ஐயா? எத்தனை பேர் கூட இருந்தாங்க?
நாங்க ரெண்டு பேர்.
சம்பவ இடத்துல கணவன் மனைவி மட்டும் இருந்திருக்கிறார்கள்.
முருகன் வள்ளிடா
இது என்ன சம்பவம் என்று கேட்ட பிறகு அவர்களை தரைக்குறைவாக சாதி பேரை சொல்லி திட்டியும் உங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்க அதிகாரம் இருக்கிறதா என்கிற அளவிற்கு ஒரு மனநிலை தள்ளப்பட்டிருக்கிறது சொன்னால் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். இந்த நிலை மீறுமானால் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்பதை பெரும் மதிப்பிற்குரிய ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கும் ஆதித்தமிழர் பேரவை கரூர் மாவட்டம் சார்பில் ஊர் மக்கள் முன்னிலையில் அவர் வாழ்ந்திருந்த ஆதீனம் என்ற இடத்தில் இருந்து ஒரு காணொலியாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த நிலை மீறுமானால் மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு ஏற்படும். அந்த சட்ட ஒழுங்கிற்கு இங்கு அவர் ஐயா பேர் என்னமா, உங்க பேர் மிரட்டினவர் விஞ்ஞானமூர்த்தி என்பவரும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சதிகாரர்கள் தான் பொறுப்பு என்பதை இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் விஞ்ஞானமூர்த்தி
நன்றி, வணக்கம்.
வந்து பொக்லின் விட்டு நிறைவிட்டு இருந்தாங்க. அப்புறம் டிராக்டரை கொண்டுட்டு வந்து மண்ணை போட்டு 5 டிராக்டர் நிறவுனாங்க. எங்கள் வீட்டில் இங்கே எங்கள் காட்டு தண்ணி கொண்டு வர்றதுக்கு ரோட்டில் வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது அவர் இந்த விஞ்ஞானி மூர்த்தி அவங்க வந்து இந்த நேரம் டிராக்டர் கிட்ட பேசிட்டு காரை விட்டு இறங்கி வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்த உடனே, ஏங்க முதல்ல வந்து இந்த உங்கள் தெருவுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ எதுக்குங்க இங்கே வந்து இப்போ எங்கள் கோயிலையெல்லாம் போட்டு நிறைவிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரே பழம் தான் கேட்டார் எங்கள் வீட்டுக்காரர். அதுக்கு அவரு, ஏண்டா சக்கிலி தாயோலி, ஏண்டா சக்கிலி இருக்கலாம், யாரோட நிலத்தையும் ஆறுடா இருக்க வந்தீங்க, உங்களுக்கு எதிரடா உங்களுக்கு சொத்து இந்த சொத்து அப்படின்னு சொல்லி போவியா இப்போ என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு அங்கே ஓட்டமாக இங்கே கீழே இருந்து அங்கே வந்தாங்க. வந்த உடனே நான் இந்த பக்கம் காட்டுக்குள்ள இருந்து வந்து ஓட்டமாக வடியாந்து அவர்கிட்ட திட்டாதீங்க, நான் வர எங்கிட்ட பேசுங்க, ஏன் நாங்கள் எங்களோட சொத்தத்தை நாங்கள் கேட்குறோம், எங்கள் இது வந்து எங்கள் உரிமை, எங்கள் பழைய காலத்து எங்கள் தாத்தன் பூட்டம் காலத்தில் பொழைச்ச இடம் இது அப்படின்னு சொல்லி நான் பேசினேங்க. பேசினதுக்கு அப்புறம் அவங்க வந்து மரியாதையாக போறீங்களா என்ன வேணும்னு அப்புறம் ஓடி வந்தாங்க. நான் வந்து சரி இதே கேள்வி வந்து 20 வீட்டுக்காரங்க வந்து கேட்டால் நீங்கள் எப்போ உதைக்கிறதுக்கு வந்திருப்பீங்களா, நாங்கள் ஒருத்தர் வந்து கேட்டதுனால தானே எங்கள் வீட்டுக்காரர் வந்து உதைக்கிறதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கும்போது அப்புறம் எல்லாம் போய் கிளம்பலான்னு சொல்லி நான் கிளம்பிட்டு இருக்கும்போது அப்புறம் எல்லாம் தெருவில் இருந்து எங்கள் வளவுல இருந்து எல்லாருமே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து காரை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
குறிச்சி தாலுக்காவிலிருந்து அரவக்குறிச்சி தாலுக்காங்க, கரூர் மாவட்டங்க. கரூர் மாவட்டத்திலேருந்து கோடந்தூர் கிராமம், கோடந்தூர் கிராமத்துலேருந்து தெற்கு இருக்கிறவங்க. இது கரிமாபுதூருங்க. இது வந்து எங்கள் பழைய வளவுங்க. நாங்கள் வந்து இங்கே குடியிருந்தவங்க. 60 3 தலைமுறையாக அங்கே குடியிருந்தவங்க.
3 தலைமுறையா குடியிருக்கு.
3 தலைமுறையாக குடியிருந்ததை இத்தனை நாள் பிற்பாடு வந்து இந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. எங்கள் கோயிலை மரத்தை இடிச்சு மரத்தை உடச்சி விட்டுங்க. நாங்கள் கேட்க போனவங்களை எங்களை வந்து தகாத முறையில் வார்த்தை பேசினாங்க.
கட் பண்ணிக்கோங்க.